பூஸ்லி வணக்கம் சொல்கிறான் பாருங்க. வணக்கம் சொல்லு பூஸ்லி, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம் வணக்கம் சொல்லுடா. அங் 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 சொல்லு. வாலாட்டு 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 வாலாட்டு. வணக்கம் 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 சொல்லிருச்சுடி பூஸ்லி. வணக்கம். ஐயோ நாக்கா பாரு, என்னம்மா அது, என்னம்மா அது, என்னம்மா நன்றி சொல்கிறீங்களா, வாலாட்டுறீங்களா? ஐயோ வணக்கம்.
கை கொடு, செகண்ட் கொடு, செகண்ட் கொடு,
கை கொடு, செக்கன் கொடு, செக்கன் கொடு, செக்கன் செக்கன் கொடு, இங்கே கொடு, அம்மாவுக்கு கை கொடு, கை கொடு, கை கொடு, பூவை திங்காத.
கை கொடு. டேய், செகண்ட் கொடு, செகண்ட் கொடு,
செக்கன் கொடு, செக்கன் கொடு, செக்கன் கொடு,
செகண்ட் கொடு,
ஏ செக்கன் கொடு, அம்மாவுக்கு முடியலடா கை.
செகண்ட் கொடு, செகண்ட் கொடு.
செக்கன் கொடு.
இந்த கை கொடு, இந்த கை கொடு, இந்த கை கொடு,
இந்த கையே, இந்த கை, இந்த கையே, இந்த கையே,
அந்த கையை கொடு,
இந்த கை கொடு,
அந்த கை கொடு.
அந்த கை கொடுமா, அந்த கை கொடு, கை கொடு, கை கொடு.
அந்த கை கொடு. இப்போ கை, இப்போ கை, இந்த கை கொடு, இந்த கை குடா,
என்ன சேட்டை பண்ணுது பாருங்க இங்கே பூஸ்லி.
அந்த கை கொடு.
இதுதான் ரொம்ப சேட்டை பண்ணும், இதுதான் பண்ணும். இந்த பைரவி, பைரவி வாயை பாருங்க, நாக்க பாருங்களேன், இங்கே பாருங்க, சைடில் தொங்குது பாருங்க.
நாக்கா பாரு, நாக்கா பாரு, போடுறா.
இங்கே பாருங்க, சொல்கிறேன்னா என்னை கடிக்க வரான், எந்திரிச்சுக்கிட்டு சண்டைக்கு வரான் பாருங்க, எந்திரிச்சுக்கிட்டு வரான் பாருங்க சண்டைக்கு. ஆ
ஐயோ ஐயோ ஐயோ, போவாங்க போ.
இப்போ அவங்க அப்பா கிட்ட போயிட்டான், வம்புழுக்க போயிட்டான். அவங்க அப்பா கிட்ட போயிட்டான் சண்டலுக்க. இப்படி தான் பண்ணுவான். எங்கள் வீட்டில் ஒன்றா ரெண்டு இருக்குன்னு பாருங்கள், அதெல்லாம் ஒன்றுமே பண்ணாதுங்க. இது தாங்க அவ்வளோ ஒரு வம்பு சேட்டை. என்னம்மா புஸ்லே புஸ்லே, ஐயோ வணக்கம் வணக்கம் சொல்ல, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு. மேலே பாரு, இங்கே பாரு.
இங்கே பாரு, அம்மா பாரு, வணக்கம் சொல்ல. ஐயோ ஏன் இதுக்கு என்னன்னு போயிட்டான்.